பாருங்க எவ்வளோ தண்ணி போகுது நாட்டி. அப்பா சாமி, கடல் மாதிரி இருக்குது. அந்தெல்லாம் அந்த மலங்காடு தெரியறக்குமோ அந்த தண்ணி இதில் போறக்குமோ ஒன்றும் நிகரே இல்லை. இடமெல்லாம் ஜம்முன்னு இருக்குது. தென்னந்தோப்புல பாக்கு மரம் வச்சுட்டு அடப்பா இருக்குங்காட்டி எவ்வளோ அருமையாக இருக்குது. ஆ தண்ணி சும்மா போற சவுண்டு அலை அடிக்குது.
ம். இல்ல அங்க உள்ள ஓபன் பண்ணி விட்டாங்க அந்த இது கீழே
இந்தெல்லாம் கடலுக்கு போகுது. கண்ணுக்கத்த வரைக்கும் ஃபுல்லா விவசாயம் தான். ரோடு பாத்தீங்களா எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. நம்மளோட டிராவல் இன்னைக்கு பார்க்கக்கூடிய ரோடு பவானியிலிருந்து மேட்டூர் போற ரோடுங்க. சூப்பரா இருக்கு ரோடு. தவறாம வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு வாங்க. இந்த ரோட்ல இன்னும் காவிரி ஆறு, அந்த பேரேஜ், அதாவது கரண்ட் எடுக்கிற இடம் எல்லாமே வீடியோல பின்னாடி வருங்க. நாம அது வழியே தான் போவோம். வீடியோ ஃபுல்லா பாட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் எனக்கு வீடியோ போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அப்படி தனியோ வீடியோ பாட்டு வாங்க. சூப்பரான ஏரியாவுக்கு தான் இன்னைக்கு நம்ம டிராவல். நம்ம தமிழ்நாட்டுல ஒரு குட்டி கேரளான்னு சொல்லுவாங்க. அற்புதமான இடம். நாம இந்த இடத்துல ரைட்ல உள்ள போயிருவோங்க. அந்த ஆர்ச் போட்டு பார்த்தீங்களா, பேரேஜ் பவர் ஹவுஸ் த்ரீ அப்படின்னு இந்த ஆர்ச்சுக்குள்ள போயிருவோம். கதவணை மின் நிலையம் சூப்பரா இருக்கு. காவிரி ஆத்து குறுக்காட்டி பேரேஜ் கட்டியிருப்பாங்க. தண்ணி நிறுத்தி அதில் கரண்ட் எடுத்துட்டு உள்ள போற மாதிரி. இந்த ஏரியாவில் முக்கியமான வெள்ளாமைன்னு பார்த்தீங்கன்னா விவசாயம் கரும்பு, கரும்பு அப்புறம் வாழை, அப்புறம் தென்னந்தோப்பு, குச்சிக்கிழங்கு, இந்த மாதிரி ஐட்டமும் போட்டிருப்பாங்க. இந்த ஏரியாவுக்கு தண்ணி பாசனம்னு பார்த்தீங்கன்னா காவிரி ஆற்று பாசனம் அதிகமான தண்ணி பாசனம் காவிரி ஆற்று பாசனம். காவிரி ஆறு பக்கத்துல தான் போகுதுங்க. அதனால ஜம்முன்னு இருக்கு விவசாயம். இதுல இருந்து உள்ள போயிட்டோம்னா நம்ம கேரளாக்குள்ள போன மாதிரியே இருக்கும். எனக்கு ஒவ்வொரு டைம் இந்த இந்த ரோட்ல போகும்போது பாத்தீங்கன்னா அவ்வளவு எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு. நம்ம ஒரு கேரளா ட்ரிப் போனோம்னா எப்படி சந்தோஷமா கொண்டாடுறோமோ அதே மாதிரி இருக்குங்க இந்த ஏரியாக்குள்ள வந்தீங்கன்னா. ஒரு நாளைக்கு லீவ் இருக்கும்போது அப்படியே வந்தீங்கன்னா இதையெல்லாம் பார்த்துட்டு போலாங்க. சூப்பரான ஏரியா. ஃபுல்லாமே கரும்பு போட்டுருக்காங்களா. அப்புறம் வந்தீங்கன்னா ஏதோ ஒரு நாள் மீன் மீன் எடுக்கிறனா எடுத்துட்டு போகலாம். மீன் அந்த பூலாம்பட்டி படகுத்துறை இருக்குது. படகுல ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே காவிரி ஆத்துல போலாங்க. சூப்பரா இருக்கு ஏரியா. ஏரியா பாத்தீங்களா எவ்வளவு பசுமையா இருக்குன்னு. சூப்பரா இருக்கு. மழையும் பேஞ்சிருக்கு லைட்டாங்க. வந்தாச்சு காவிரி ஆறு வந்தாச்சு. அருமை அருமை. இதோ இந்த பேரேஜ் தெரியுது பாருங்க. காவிரி ஆத்துல வலிய தண்ணி போகுது. சூப்பர் வியூ இன்னைக்கு பார்க்கலாம். இது பேரேஜ் உள்ள போற இடங்க. கரண்ட் எடுக்கிறது இதுக்குள்ளதான் எடுக்கிறாங்க.
இருங்க பார்த்துடலாம். பேரேஜ் இந்த கரண்ட் எடுக்கிற இடங்க காவிரி ஆற்றுல. காவிரி ஆற்றுல தண்ணி வழியாக போயிட்டு இருக்குது. அதை குறுக்காட்டி கரண்ட் எடுத்துட்டு அப்புறம் வெளியே தாட்டி விடுறாங்க வர தண்ணியை. பாருங்க எவ்வளோ தண்ணி போகுதுன்னு. அடே அப்பா சாமி, கடல் மாதிரி இருக்குது. அந்தெல்லாம் அந்த மலங்காடு தெரியறக்குமோ இந்த தண்ணி இதில் போறக்குமோ ஒன்றும் நிகரே இல்லை. இதை பூரா இது எடுக்கிறாங்க, கரண்ட் கரண்ட் எடுக்கிறாங்க. ஒவ்வொரு சட்டர்லையும் தண்ணி குறுக்காட்டி வெளியே எடுத்து விடுறாங்க. இந்தெல்லாம் தண்ணி வெளியே போயிட்டு இருக்குது பார்த்தீங்களா? அப்படியேப்பா தண்ணி இப்போ அந்த கடைசியில மட்டும் கரண்ட் எடுத்துட்டு வெளியே போயிட்டு இருக்குதுங்க. இந்தெல்லாம் தண்ணி போகல. நீங்க காவிரி ஆத்துல இந்தல பாக்குறக்குமே இந்தல பாக்குறக்கும் வித்தியாசமா இருக்குது பாருங்க. இந்தல தண்ணி கம்மியா போகுதுங்களா? இந்தல மேல சட்டர்ல மேல வரைக்கும் தண்ணி நிக்குது பாருங்க. தண்ணி குறுக்காட்டி தான் வெளியே விடுறாங்க. இன்னொரு டைம் மறுபடியும் பேராஜும் நல்லா காட்டலான்னு இந்தால வந்துட்டோங்க. தண்ணி சும்மா போற சவுண்டு அலை அடிக்குது.
இல்ல அங்க உள்ள ஓபன் பண்ணி விட்டாங்க அந்த ஆளு. ஓ, இது கீழே என்ன
இந்தெல்லாம் கடலுக்கு போகுது. இந்த இதுல கீழே தண்ணி போகலையப்பா, அந்த கடைசியில தான் தண்ணி போகுது.
அந்த கடைசியில் தான் போகுது தண்ணி. இது கரண்ட் எடுத்து இதெல்லாம் நான் ஓப்பன் பண்ணல, கடைசி மட்டும் ஓப்பன் பண்ணி
இந்த லைட்டை போயிட்டு இருக்க மாட்டேங்குது. ஆ அங்க போய் வர தண்ணி தான் அலை அடிக்க மாட்டேங்குது. லைட்டா போயிட்டு இருக்க மாதிரி தெரியுது பார்த்தா.
லைட்டா அது எப்படி இருந்தாலும் லேசா போகுது.
ஆ தண்ணி சும்மா கடலாட்டு கிடக்குது.
இவரது நின்று பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே தழும்பி ஊத்து நிறுத்துட்டான்.
வேணாம், இங்கே நிறுத்துறோம். இப்போ வண்டிகள் இங்கே பேசுனாங்கன்னா, ஆமா இந்த வண்டிகள் இங்கே பேசுனாங்கன்னா வம்பு டிராபிக் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இந்த ஆடையே வேற. இதெல்லாம் ஒரு
வேணா அந்த அளவுக்கு ஓரமாக நிறுத்திட்டு போய் வந்து பார்க்கலாம். என்ன மீன் பிடிக்கிறாங்களா?
மீன் பிடிக்கிறாங்க.
இந்த தண்ணிக்குள்ள மீன் பிடிக்கிறாங்க.
பழைய ஒருத்தர் மீன் பிடிச்சிருந்தாரு.
தூக்குற வழியா பயங்கரமான வேலை.
என்ன சாக்கில் வச்சுக்கிறாங்க.
இப்போ இந்த ஓடுற தண்ணியில அது மீன் பிடிக்கிறாங்க.
அங்க போதுவார் தண்ணி என்ன வேகத்துல.
பரிசல் போட்டு மீன் பிடிக்கிறாங்க. அந்த தண்ணி அந்த கடைசியில வருங்க. எவ்வளோ ஓசா போகுதுன்னு அட சாமி.
இந்த இடத்துல ஒரு சுழல் இருக்கு பாரு.
அந்த வாட்டி விடாத பேச போறானுங்க அவனை தெரியல. பேரச்ச பண்றது.
இல்ல உனக்கு சுத்தும் பாரு தண்ணி. இது அங்க பாரு.
ஆ தண்ணியா போயிட்டு இருக்குதுப்பா.
ஏன் இந்த இடத்துல சுழல் பாரு எப்படி சுத்துது பாரு. அங்க பாரு
ஆமா போ அட சாமி. அதெல்லாம்
எப்படி சுழல்ல சுத்துதுன்னு பாத்தியா?
அதெல்லாம் உடனே ஒரு நிமிஷம் நிறுத்தி பாட்டுலாம். இதுக்குள்ளதான் கரண்ட் எடுக்கிறாங்க. பேரேஜ் இதுக்குள்ள போய் கரண்ட் எடுத்து வெளியே போகுது. நேர்னு வேலை. இன்னைக்கு வீடியோவில் இந்த இடத்த பார்க்க போறீங்க, கரண்ட் எடுக்கிற இடம். இருங்க காவிரி ஆத்து கொண்டே காட்டுறேன். போ போ போதும் குமார், இருங்க கொண்டே காட்டுறேன். சூப்பராக இருக்கு. கீழ்மேட்டூர் கதவணை மூணு. இந்த மாதிரி நிறைய இருக்க மாட்டேங்குது. இது மூணாவது கதவணை. தண்ணி இந்த சட்டர் மேலே தூக்கி நிற்கிது பார்த்தீங்களா? இந்த சட்டர் வழியே தண்ணி அடி போயிட்டு இருக்குது பயங்கர போர்ஸா.
என்ன ஓடு ஓட்டு போகுது தண்ணி. அடா சாமி. ஆனால் இந்த ரெண்டு சட்டரில் தான் போகுது தண்ணி. ஏன்னா அந்தளவு போலியாட்டு இருக்குது.
ஆமாம், அதனால போகுது அங்கேயும்
நம்ம வாங்குவான்னு வாங்கிட்டு போகுது. இதெல்லாம் கரண்ட் எடுத்துகிட்டு அந்தளவு வெளியே போகுது. அங்கேருந்து பூராமே சுழல் பாருன்னா தண்ணி எப்படி சுழலுதுன்னா உள்ளக விழுந்துட்டாங்கன்னா போச்சு.
ஆமாம்,
ஆ எப்படி சுழன்றது போகுது வரும் தண்ணி பா.
அவ்வளோதான். வந்து எப்படி எதுக்கு வருது?
ஆ எல்லாம் பழைய வீடுகள் கட்டுனது அத்தனை அருமையாக கட்டியிருக்காங்க.
ஆமாம்,
பயங்கர சாங்காக இத்தனை தண்ணி குறுக்காட்டி நிறுத்தி க போகிற அளவுக்கு பண்ணியிருக்காங்க பாருண்ணா. அன்னைக்கு அந்த அளவுக்கு பயங்கரமான உழைப்பு, நேர்மையாக இருந்திருக்காங்க.
எனக்கு கல்லுன்னு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ஆ அது என்ன மேனுஃபேக்சர் பை ஜெஸ்ஸாப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு
எண்பத்தி நாலு தான், எண்பத்தி நாலு.
எண்பத்தி நாலுலேயே அது கட்டினது.
ஆமாம்,
காவிரியார் கடலாட்ட காட்சி அளிக்குது. இப்போ தண்ணி விட்டுருப்பாங்களாட்டு இருக்குது. ஏன்னா இப்போ மே மேட்டூர்லேருந்து தண்ணி நீக்கி விட்ருக்காங்க.
வீட்டுக்கு மேலே இது வரைக்கும்
அந்த சட்டர் எல்லாமே ஓ க்ளோஸில் இருக்குது. இந்த நாலு சட்டர் மட்டும் ஓப்பனில் இருக்குது. தண்ணி சும்மா பட்டை எடுத்துகிட்டு போகுது. போய் கடலுக்கு போகிறது தான் இன்னும் அஞ்சாறு சட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே கரண்ட் எடுத்துகிட்டு அப்புறம் போயிருங்க.
ஆமாம்.
இன்னும் நைட்டில் பார்க்குறதுக்கு அவ்வளோ ரம்மியமாக இருக்குது. ஒரு நாளைக்கு வந்தீங்கன்னா இதெல்லாம் பாட்டு போகலாம். லீவு நாளுக்கு வந்தீங்கன்னா அப்படியே அந்த அந்த லாஸ்ட்டில் மீன் கடைகள்லாம் இருக்குது. மீனும் எடுத்துகிட்டு போகலாங்க. நம்மளுக்கு இது கரெக்டாக எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்துங்க பவானியிலிருந்து மேட்டூர் போகிற ரோடு. மேட்டூர் போகிற ரோட்டில் கோனேரிப்பட்டி பெருவன் இருக்குது. அதில் ரைட்டில் உள்ள வந்தீங்கன்னா எடப்பாடி போகிற வழி. அற்புதமான ஏரியா. சரி போகலாங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ள அப்படியே இன்னமும் காட்டுறேங்க. நம்ம ட்ராவல் எப்போவுமே அது ஒரு பக்கம் சுற்றிட்டு இருக்கிறது வேலை தான். பெரும்பாலும் நம்மளுக்கு கிராமம் நகரம்னு கணக்கு இல்லைங்க. எல்லா பக்கமே நம்மளுக்கு வேலை வரும். எல்லா ரோட்டையுமே சுற்றி பார்த்துடலாங்க. எல்லா ரோட்லையும் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாங்க. வீடியோ அப்படியே தொடர்ச்சியாக பாட்டுவாங்க. இந்த காவிரி ஆத்தோட என்ட்ரன்ஸ் வந்துட்டாங்க. அப்புறம் இந்த இடத்துல வந்தீங்கன்னா எப்போ வந்தோம்னாலும் மீன் வாங்கிக்கலாம். இந்த இடத்துல மீன் கடைகள் நிறைய இருக்கு. சூப்பரான ஏரியா, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஏரியாங்க. எடப்பாடி போகிறதுன்னா இதில் தான் போவாங்க. நாங்கள் எடப்பாடி சைடு எங்களுக்கு வேலை இருக்கும்போது அப்புறம் இது வழியாக வந்துட்டோம்னா எங்களுக்கு அந்த ட்ராவலோட ஒன்று இதையும் பார்த்துக்குவேன். கோனேரிப்பட்டி வந்தாச்சுங்க. நாம இந்த கோனேரிப்பட்டி நம்ம முன்னாள் சிஎம் இருந்தாருங்களோ அந்த ஏரியாவுக்கு பக்கம். அவர் வீட் அவர் வீட்டுக்கு இன்னும் கொஞ்சம் அது என்ன சிலுவம்பாளையம் ரெண்டு கிலோமீட்டர் போட்டிருக்கு பார்த்தீங்களா? அந்த போர்டில் இருங்க காட்டுறேன். அந்த ஏரியா போகிறோம்னு தெரியல. போட்டு பார்த்தீங்களா சிலுவம்பாளையம் ரெண்டு கிலோமீட்டர்னு. அதுதான் நம்ம முன்னாள் சிஎம் வீடு. ஒரு நாளைக்கு லீவ் இருக்க அன்னைக்கு வந்தீங்கன்னா அப்படி இதெல்லாம் சுற்றி பாட்டு போகலாம். சூப்பராக இருக்குது.
இடமெல்லாம் ஜம்முன்னு இருக்குது. தென்னந்தோப்புல பாக்கு மரம் வச்சுட்டு அடம்பா இருக்குங்காட்டி எவ்வளோ அருமையாக இருக்குது. ஆ அருமையாக இருக்குது உள்ள
ம். இன்னும் நல்ல பனி வேர் முதலும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ரோடே அற்புதமாக இருக்குதுங்க இந்த ஏரியா. சினிமா ஷூட்டிங் இடம்லாம் எடுக்கிறதுக்கு அருமையான இடம். கண்ணுக்கத்த வரைக்கும் ஃபுல்லாக விவசாயம் தான். ரெண்டு சைடுமே பூரா வாழை, கரும்பு கரும்பு அதிகமாக போட்டிருக்காங்க. கோனேரிப்பட்டி தாண்டி இதில் போயிட்டு இருக்கிறேங்க. அது வேற நின்றுட்டு வீடியோ எடுத்தோம்னா மைக்கு சத்தம் வேற கரப்பற கரப்பறன்னு கேட்குது, நல்லா கேட்க மாட்டேங்குது. இந்த ஏரியா பாருங்க எவ்வளவு அட்டகாசமாக இருக்குதுன்னு. முழுக்க முழுக்க விவசாய ஏரியாங்க. சூப்பராக இருக்கு இந்த ஏரியா. வந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்தீங்கன்னா அப்படியே சுற்றி பாட்டு போகலாம். கிராமம்னா அந்த கிராமத்தோட தன்மை இழக்காம இருக்குதுங்க. ஒன்றும் அப்படியே பச்சை பசேன்னு இருக்குது பார்த்தீங்கன்னா. மழையும் பேஞ்சிருக்குது. மழை நல்லாவே பேஞ்சிருக்க மாட்டேங்குதுங்க. மென்னாட தோட்டக்காரர் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காரு. இதில் நம்ம ரைட்டில் உள்ள போகணுங்க. நாங்கள் வேலை செய்கிற இடத்துக்கு பக்கமாக வந்தாச்சுங்க. ஓ சூப்பர். பாக்கு தோப்பு, வாழை எல்லாம் தான் மெயின் விவசாயம். இதெல்லாம் வந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு சுற்றி பாட்டு போகலாம். ஞாயிற்றுக்கிழமை நாளுக்கே வந்து அப்படி மீன் எடுத்துட்டு இந்த ரவுண்டிங்குள்ளே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போகலாம். இயற்கையை ரசிக்கிறவங்களுக்கு சூப்பரான ஏரியா. அப்புறம் அந்த போட் ஹவுஸ்க்கு இதெல்லாம் இருக்குதுங்க. வந்தால் போட்டில் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு காவிரி ஆற்று சுற்றி போயிட்டு வழியா. ஓய் மரமட்டையெல்லாம் நிறைய இருக்குது. வண்டியில் எந்திரிச்சுன்னு வீடியோ எடுக்கிறதுக்கு மண்டையில் அடிக்குது. ஏரியா பாருங்க எவ்வளோ சூப்பரான ஏரியான்னு. ஸோ பச்சை பசேன்னு கேரளாவுக்குள்ள போன மாதிரியே இருக்குங்க. அதுக்கு தான் குட்டி கேரளான்னு சொல்கிறாங்க இந்த ஏரியாவை. நாம் இருக்கிறது கோனேரிப்பட்டி.